Kausalya Supraja.
ஈசனின் 7 வகை நடனங்கள். தமிழ்நாட்டில் சப்த விடங்க தலங்கள் 7 இருக்கின்றன. இந்த 7 தலங்களிலும் ஈசன் சுயம்பு மூர்த்தியாக இருந்து அருள்கிறார். இங்கு இறைவன் அருளிய தாண்டவங்கள் முக்கியத்துவம் பெற்றவையாக உள்ளன. விடங்கம் என்றால் உளியால் செதுக்கப்படாதது என்று பொருள். உளியால் வடிக்கப்படாத சிவலிங்கங்கள் இருக்கும் தலங்கள் 7 தான் சப்த விடங்க தலங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இந்த சப்த விடங்க தலங்களையும் அதில் அருளும் தெய்வங்களையும் நடனங்களையும் இங்கே பார்க்கலாம். முதலில் திருவாரூர். இங்குள்ள இறைவன் வான்மீகநாதர், தியாகராஜ பெருமான், இறைவி கமலாம்பாள். இது சிதம்பரத்திற்கும் முந்தைய கோவில் என்று சொல்லப்படுகிறது. இங்குள்ள ஈசன் வீதி விடங்கர் என்று அழைக்கப்படுகின்றார். இத்தல இறைவன் ஆடிய தாண்டவம் அசபா நடனம் எனப்படுகிறது. உயிரின் இயக்கமான மூச்சு காற்று உள்ளும் புறமும் சென்று வருவது போன்ற உன்னதத்தை உணர்த்துவது இந்த நடனமாகும். பிரிந்த தம்பதிகள் ஒன்றிணைய, கடன் தொல்லை நீங்க, உடல் பிணி அகல, திருமண வரம் பெற, வேலை கிடைக்க, தொழில் விருத்தியாக, குழந்தை வரம் வேண்டி என பக்தர்கள் இங்கு வந்து வழிபடுகின்றனர். இரண்டாவது தலம் திருநள்ளாறு. கும்பகோணத்திலிருந்து 56 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநள்ளாறு பிராணேஸ்வரி உடனாய் தர்ப்பாரண்யேஸ்வரர் திருக்கோயில். இது சனீஸ்வர பரிகார தலமாகவும் விளங்குகிறது. இங்குள்ள ஈசன் நகர விடங்கர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆடிய நடனம் உன்மத்த நடனம் ஆகும். இது பித்தனை போன்று ஆடுவது ஆகும். சனிதோஷம் நீங்க இத்தல இறைவனை வழிபடலாம். மூன்றாவது தலம் திருநாகை காரோணம். கும்பகோணத்திலிருந்து 67 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது திருநாகை காரோணம். இங்குள்ள ஆலய இறைவன் காயாரோகணேஸ்வரர், ஆதிபுராணர் என்றும் இறைவி நீலாயதாட்சி கருந்தடங்கண்ணி என்றும் பெயர் பெற்றுள்ளனர். இங்குள்ள ஈசன் சுந்தர விடங்கர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆடிய தாண்டவம் தரங்க நடனம். கடல் அலைகள் எழுவது போன்று ஆடுவது இதன் நடன முறையாகும். இங்குள்ள இறைவனுக்கும் இறைவிக்கும் அபிஷேகம் செய்து புத்தாடை அணிவித்து வழிபட்டால் பாவங்களுக்கு மன்னிப்பும் இறுதியில் முக்தியும் கிடைக்கும். நான்காவது தலம் திருக்காராயில். கும்பகோணத்திலிருந்து 54 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது இந்த திருத்தலம். இங்குள்ள இறைவன் கண்ணாயிரநாதர் என்றும் இறைவி கைலாய நாயகி என்றும் அழைக்கப்படுகின்றனர். பிரம்மனுக்கு 1000 கண்களுடன் ஈசன் அருளிய தலம் இது. இங்குள்ள ஈசன் ஆதிவிடங்கர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் ஆடிய நடனம் குக்குட நடனம். கோழியைப் போல ஆடுவது இதன் அசைவாகும். பாவங்கள் சாபங்கள் அகலவும் கண் சம்பந்தப்பட்ட நோய் சரியாகவும் இங்குள்ள இறைவனை வழிபடலாம். ஐந்தாவது தலம் திருக்குவளை. கும்பகோணத்திலிருந்து 72 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது பிரம்மபுரீஸ்வரர் கோவில். இறைவன் பிரம்மபுரீஸ்வரர், இறைவி வண்டமர் பூங்குழலியம்மை. இங்குள்ள ஈசன் அவனிவிடங்கர். இவர் ஆடியது பிருங்க நடனம். வண்டு மலருக்குள் குடைந்து செல்வதை போன்றது இந்த நடனம். நவகிரக தோஷங்களை போக்கிக் கொள்ள இத்தல இறைவனையும் இறைவியும் வழிபாடு செய்யலாம். ஆறாவது தலம் திருவாய்மூர். கும்பகோணத்திலிருந்து 76 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருவாய்மூர். இங்குள்ள இறைவன் வாய்மூர்நாதர், இறைவி பாலினும் நன்மொழியம்மை. பிரம்மன் மற்றும் சூரியன் சாபம் தீர்த்த தலம் இது. இங்குள்ள ஈசன் நீலவிடங்கர். இவராடிய நடனம் கமல நடனம். தாமரை மலர் அசைவது போன்ற இந்த நடனம். இத்தல இறைவனை வழிபட்டால் திருமண தடை நீங்கும். ஏழாவது தலம் திருமறைக்காடு. கும்பகோணத்திலிருந்து 106 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது திருமறைக்காடு. இங்குள்ள இறைவன் மறைக்காட்டுநாதர் வேதாரண்யேஸ்வரர், இறைவி யாழினும் இனிய மொழியால் வேதநாயகி. அப்பரும் சம்பந்தரும் தங்கள் பாடல்களின் மூலம் கதவை திறந்தும் மூடியும் காட்டிய திருத்தலம். இத்தல ஈசன் புவனவிடங்கர். இவர் ஆடிய நடனம் அம்சபாத நடனம். அன்னப்பறவை அடியெடுத்து வைப்பது போன்றது இந்த நடனம். இங்குள்ள மணிகர்ணிகை தீர்த்தம் மற்றும் ஆதி சேது கடல் தீர்த்தத்தில் நீராடினால் அனைத்து வகை பாவங்களும் விலகி புண்ணியம் வந்து சேரும். மன அமைதி, தொழில் விருத்தி, வேலை வாய்ப்பு ஆகிய வரங்களை பெற இங்குள்ள இறைவனை தரிசிக்கலாம்.
கௌசல்யா சுப்ரஜா.
தோடுடைய செவியன்.
கணபதி.